தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எங்கள் தெருவில் வசிக்கின்ற ஒரு நாய் கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பாக எட்டு குட்டிகள் போட்டது. தற்பொழுது ஐந்து குட்டிகள் தான் உள்ளன. இந்த ஐந்து குட்டிகள் கண் தெரிந்தவுடன் தெருவுக்கு வர ஆரம்பித்தன. தாகம், கோடை வெப்பம் காரணமாக தாகம் தணிப்பதற்காக குடிநீருக்கு அலைந்தன. ஆனால் அருகில் உள்ள சாக்கடையில் இந்த குட்டி நாய் ஓடி வந்து சாக்கடை நீரை பருகு பருகுகின்றது. பரிதாபமாக உள்ளது. வாயில்லாத ஜீவன்களுக்கு இந்த கோடை காலத்தில் குடிநீர் வைப்போம். காக்கா, குருவி, மாடுகள், நாய்கள் ஆகியவை குடிப்பதற்கு, தாகம் தீர்ப்பதற்கு நாம் வாளியில், சட்டியில் தண்ணீரை நம் வீட்டு வாசலில் வைப்போம். இந்த குட்டி நாய்கள் சாக்கடை நீரை பருகுவது மிகவும் வேதனையாக உள்ளது. இந்த குட்டி நாய்கள் உணவுக்கு அலைகின்றன. தற்பொழுது இந்த நாய்கள் மிகவும் மெலிந்து பரிதாபமாக உள்ளன. ஒரு மாதம்தான் ஆகிறது, மிகவும் பரிதாபமாக உள்ளன. சாக்கடை நீரை பருகுகின்ற ஒரு பரிதாபம். ஆகவே பொதுமக்கள் கோடை வெப்பம் தணிப்பதற்காக வாயில்லாத ஜீவன்களுக்கு, நாய்கள், ஆடு மாடுகள், காக்கா, குருவிகளுக்கு குடிநீர் ஒரு வாளியில் அல்லது தொட்டியில் வீட்டு முன்பாக வைக்கவும்.